கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று நாளாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் இருபது. தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கென்று வைராக்கியமாக வாழும்போது, கர்த்தருடைய காரியங்களை உண்மையாக செய்ய நாம் தீவிரித்து செயல்படும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு இருபதில் தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனிடத்திலே, நீ கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உனக்கு துணையாக இருந்து உன்னை கைவிடாமல் உன்னை விட்டு விலகாமல் உன்னை காத்து நடத்தி அவர் உன்னோடு கூட இருந்து ஆலயத்தை கட்டி தீரும் மட்டும் உன்னை வழி நடத்துவார் என்று சொல்லுவதை நம்மால் அறிய முடிகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளருவதற்கு, ஊழியம் செய்வதற்கு, கர்த்தருக்கான காரியங்களை அல்லது உலக பிரகாரமான காரியங்களிலும் கூட நம்முடைய வேலைகளை மற்றும் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் நாம் ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே நீர் எனக்கு துணையாயிருந்து என்னை வழி நடத்தும் என்று சொல்லி அவரிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து அவருடைய ஆலோசனையின்படி நாம் செய்யும்போது நமக்கு எதிராக காரியங்கள் எழும்பினாலும் நாம் பயப்படாமல் தைரியமாய் இருக்கத்தக்கதாக கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து கிரியைகளை நடப்பிப்பதை நம்மால் பார்க்க முடியும். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நாம் ஒன்றுக்கும் பயனற்றவர்கள் என்று மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாயிருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கென்று நாம் உண்மையாய் வாழும்போது நாம் வாழ்கிற இடத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். ஆகவே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுவார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கேற்ற காரியங்களை செய்ய, எல்லாவற்றிலும் உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு தைரியமாய் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் நீர் காத்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.